ஓம் சாந்தி. இறைவனின் மகாவாக்கியம் 27/12/2023 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, பிராமணர்களாகிய உங்களுடைய பிறப்பு தேவதைகளை விட அனைவருக்கும் மிக உயர்ந்த நன்மை செய்யக்கூடிய பிறப்பாகும். ஏனென்றால் பிராமணர்களாகிய நீங்கள்தான் தந்தையின் உதவியாளராகின்றீர்கள். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது தந்தைக்கு செய்யும் உதவி என்ன? உதவியாளராக இருக்கும் குழந்தைகளுக்கு தந்தை என்ன பரிசு கொடுக்கின்றார்? பதில்: பாபா தூய்மை அமைதியின் ராஜ்ஜியத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். நாம் அவருக்கு தூய்மைப்படுத்தும் காரியத்தில் உதவி செய்கின்றோம். தந்தை படைத்த யாகத்தை நாம் பாதுகாக்கின்றோம். எனவே நிச்சயம் பாபா நமக்கு பரிசு கொடுப்பார். சங்கமத்தில்தான் நமக்கு மிகப்பெரிய பரிசு கிடைக்கின்றது. நாம் சிருஷ்டியின் முதல், இடை, கடையை அறிந்து கொண்டு திரிகாலதர்ஷியாகின்றோம். மேலும் எதிர்காலத்தில் சிம்ஹாசனத்தில் அமரக்கூடியவர்களாக ஆகின்றோம். இதுவே பரிசாகும். தாரணைக்கான முக்கிய சாரம். 1. இந்த எல்லையற்ற உலகத்தை மனப்பூர்வமாக சந்நியாசம் செய்து பற்றுதலை நீக்க வேண்டும். இதில் மனதை செலுத்தக்கூடாது. 2. பாபாவின் உதவியாளராகி பரிசடைவதற்கு 1. அசரீரியாக வேண்டும். 2. தூய்மையாக இருக்க வேண்டும். 3. சுயதர்ஷ்ண சக்கரத்தை சுழற்ற வேண்டும். 4. ஸ்வீட் ஹோம் மற்றும் ஸ்வீட் ராஜ்ஜியத்தை நினைவு செய்ய வேண்டும். வரதானம்: விசேஷ குணங்களை முன்னால் வைத்து சதா குஷி குஷியோடு முன்னேறி செல்லக்கூடிய நிக்ஷய புத்தி உள்ள வெற்றி ரத்தினம் ஆகுக. தன்னிடம் என்னென்ன விசேஷ குணங்கள் உள்ளனவோ அவற்றை மட்டும் முன்னால் வையுங்கள். பலகீனங்களை வைக்க வேண்டாம். அப்போது தனக்கு தன்மீதே நம்பிக்கை இருக்கும். பலகீனத்தின் விஷயத்தை அதிகம் யோசிக்காமல் இருப்பீர்களானால் பிறகு குஷியில் முன்னேறி செல்வீர்கள். பாபா சர்வசக்திவான் என்பதால் அவரது கையை பிடித்துக் கொள்பவர்கள் அப்பால் சென்று சேர்ந்தே விடுவார்கள். அதுபோல் சதா நிக்ஷய புத்தி உள்ளவர் வெற்றி ரத்தினமாகின்றார்கள். தனக்கு தன் மீது நிச்சயம், பாபா மீது நிச்சயம் மற்றும் டிராமாவின் ஒவ்வொரு காட்சியையும் பார்த்தவாறு அதிலும் முழு நிச்சயம் வைப்பீர்களானால் வெற்றி பெறுவீர்கள்.
ஸ்லோகன்: தூய்மையின் ராயல்டியில் இருப்பீர்களானால் எல்லைக்குட்பட்ட கவர்ச்சிகளிலிருந்து விலகியிருப்பீர்கள். தூய்மையின் ராயல்டியில் இருப்பீர்களானால் எல்லைக்குட்பட்ட கவர்ச்சிகளிலிருந்து விலகியிருப்பீர்கள். ஓம் சாந்தி.